ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் என்னென்ன பொசிஷனில் இருக்காங்க, என்ன மாதிரி ஸ்டேஜில் வந்து ஓப்பன் அப் ஆயிருக்கு அப்படிங்கிறதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க காலையில் எழுந்துச்சு ஆக்டிவாக இருக்காங்களாம் கமருதீனும் பார்வதியும். ஸோ சபரியை வந்து கொஞ்சம் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, ஒன்றுமே பண்ணலன்ட்டு. அப்படின்னு பார்த்தா சபரி பண்ணல அப்படின்னா பார்வதியும் கமருதீன் தான் நேற்று நைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ணல. சபரியாச்சும் முடிச்சுட்டா இருந்து தான் இவங்க ரெண்டு தூங்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து இருந்து ஒரு கண்டென்ட் பண்ணுறதுக்கு ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு வரவேற்பு இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சிக்க மாட்டாங்க. கமருதீன் சேர்ந்து விளையாடாமல் தனியாக விளையாண்டா அவனுக்கு ஒரு ஓட்டு இருக்கும், பார்வதி தனியாக ஆடினா இன்னும் கொஞ்சம் ஓட்டு வந்து வெளியே வரும். பட் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து விளையாடுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமுக்கு ஒரு ஃப்ரூட்ஃபுல்னஸாக இருக்காதுங்கிறது பார்க்க முடியுது. இப்போ இவங்க ஏஞ்சிட்டாங்க அப்படின்றதுக்காக எஃபர்ட் போடலன்ற மாதிரி சொன்னோன்னே கமருதீனே சொல்லிட்டான் பாரதி கிட்ட, அதெல்லாம் கிடையாது சபரிலாம் முடிச்சு தான் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காலையில் என்னன்னா கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாங்க, வரமாட்டாங்க. ஒரு கோஆர்டினேஷனே இந்த டீமில் இல்லை அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. ஓகேங்களா? பட் சபரிக்கு ஏதோ ஒரு இன்ட்யூஷன், நம்ம வந்து ஏதாவது ஒன்று பண்ணி இதை எடுத்துருவோமா அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சு ஒரு இது மாதிரி செஞ்சு வில் மாதிரி செஞ்சு அம்பு மாதிரி செஞ்சு லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விடுறாரு. விட்டு பார்க்குற மேலே எவ்வளோ தூரம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ தூக்கி போட்டிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறாரு. ஸோ அவருடைய கணிப்பு அப்படிலாம் கிடையாது. ஏன்னா நம்ம நினைப்போம் இவர் அப்படிலாம் யோசிக்கிறாருன்னு, பட் அதெல்லாம் யோசிக்க முடியாது. ஏன்னா பிரஜன் வந்து தூக்கி போட்டது அப்படிங்கிறது அவங்க கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தூக்கி போட்டாங்க. இன்னொன்று வந்து பாத்ரூமில் வச்சாலும் எது வச்சாலும் சரி அதை வந்து எடுத்துருவாங்க. நகை வந்து திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்கள் நகையை தூக்கி இருக்கக்கூடாது, அங்கே நீங்கள் மறைச்சி வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் ரூல். ஸோ திருப்பி விஜய் சேதுபதி வாரம் வந்து கேட்குறப்ப இவங்க வந்து இல்லை பிக் பாஸ் வந்து கேட்குறப்ப அந்த அந்த நகையை எடுத்துகிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அப்போ தான் பிரச்சனை வந்து திருப்பி ஏறி வந்து வைக்கணும். அது ரூல் புக்கில் இல்லை. சரியா? யாருக்கிட்ட இருக்கோ அவங்க தான் வின்னர் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது தவிர இல்லைங்கிறவங்க இல்லை தான் நகை, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரியா? ஸோ இதுதான் வந்து டாஸ்க்கு. அதை சபரி கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்ற மாதிரி வந்து நிறையா வந்து யோசனைகள் இருக்குது. ஆனால் அதை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி. பட் மேலே கீழே பார்க்குறத பார்த்தா ஒருவேளை போய் மேலே ஏதாவது இருக்கான்னு சொல்லி சொல்லிடுவானோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அந்த மாதிரி சம்பவங்கள் ஏதாவது நடக்குதா அப்படி பிரச்சனை கீச்சனை ஏற்றி விடாமல் இங்கிட்ட எல்லாம் கமருதீன்லாம் கீழே உட்காந்து பொண்ணுங்கள்லாம் மேலே ஏற்றி விட்டு, இல்லை கமருதீன் பொண்ணுங்கள்லாம் மேலே தான் செத்து வராங்க, அது வர முடியாது. ஸோ பொண்ணுங்களை மேலே ஏற்றி விட்டு பசங்கள்லாம் நின்று தூக்கி விடுவாங்களா அப்படிங்கிறத தான் வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்கள் கற்பனைக்கு ஒரு அளவெல்லாம் போச்சு அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. இவங்க அவ்வளோ ஒர்த்து கிடையாதுங்க. இன்னும் ஒரு எக்ஸிக்யூஷன் கூட பண்ணல. நேற்று நைட்லேருந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க தவிர ஒரு எக்ஸிக்யூஷன் கூட பண்ணலை அப்படிங்கிறது பார்க்க முடியுது லைவ்ல. இதெல்லாம் வேணா காமெடியாக இருக்குது அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் அமித் கூட நீங்கள் நெட்டை குட்டைன்னு சொல்லி பார்வதி காலில் இருந்தே ஒரு வம்பு மூடு, அதாவது இவங்க திசை திருப்புறாங்களா இன்னொருத்தவங்க வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வினோத், கமருதீன், பார்வதி மட்டும்தான் வந்து இருக்காங்க. யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. சபரிலாம் வந்து வரமாட்டான். எஃப்ஜே வந்து அது சம்மந்தமே இல்லைன்னு உட்காந்துருக்கான். அவனுக்கு ஒருவேளை கனி வாங்குறாங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸு, அதனால போதும்னு சொல்லி உட்காந்துட்டானான்னு தெரில.
சரியா? அவன் வியானாவும் வந்து கண்டுக்க மாட்றான், ஆதிரையும் கண்டுக்க மாட்றான். அவனை வந்து தனி மரமாக விட்டாங்க. அதனால ரொம்ப விரக்தி ஆகிட்டான் மைண்டில். சரி நமக்கு யாருமே இல்லை போல, அதனால் நம்ம வந்து திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடிடலாம், நமக்கு வந்து இங்கே எதுவும் செட் ஆகாது அப்படின்ற மாதிரி வந்து உட்காந்துட்டான். சரியா? இன்னொரு பக்கம் பார்வதி வாடா வாடான்னு கண்டென்ட் எவன் கிடைச்சாலும் சரி ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற பேரில் திசை திருப்ப பார்க்குறாங்க. ஆனால் எவனும் திசை மாறாமல் அப்படியே தான் உட்காந்துருக்கான். விக்ரம்னு அப்படியே தான் இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதான் பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ஃபன்னாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து வியானாவுடைய அண்டர்வேர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து விக்ரம் வந்து வச்சது கேடுகட்ட கேவலத்தின் உச்சம். அதாவது எப்பயுமே விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து வான் பண்ணுவான். இந்த வட்டம் வந்து எதுவுமே சொல்லல, தலைக்கிட்ட சொல்கிறான், தலை எதுவும் ஆக்டிவ் எடுக்கணும்னு இவனே போய் எடுத்துகிட்டு வந்துட்டான். அதை வியானா ஆடி அழகாக திருப்பி விடுது. ஆ நீ வந்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வந்த அப்படின்ட்டு. டேய் அவன் எதுக்கு நீ பார்த்து எடுத்துகிட்டு வர போகிறான்? ஆனால் வியானா உள்ளே இருக்காங்கிறப்ப வியானா எதுன்னு தெரிஞ்சு எடுத்து வந்திருக்கான், அது ரைட்டு. பட் அவன் பார்த்துட்டு அது வியானா போடுறதுன்னு சொல்லிட்டு உள்ளாடையை வச்சு அவன் எடுத்துகிட்டு வருவானா? அவன் அந்த மாதிரி இருந்தா அவன் எதுக்கு இங்கே வர போகிறான் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவன் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறப்ப இது ஒரு பிரச்சனையாக கிரியேட் பண்ணி இப்போ விக்ரம் பற்றி வந்து வெளியே போய் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசுகிறாங்க. சாண்ட்ரா கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு, நேற்று நைட்லேருந்து நாங்களும் பேசிட்டு தான் இருக்கோம், யாரும் வரமாட்டீங்க, இப்போ என்ன காலிலேருந்து கேட்டுட்டு இருக்கீங்க, காலைல எப்படிங்க பண்ண முடியும்? விக்ரம் மட்டும் நீங்கள் கண்ணை மறைச்சிட்டா போதுமா? அங்கே எல்லாரும் உட்காந்துருக்கானுங்க. சுபிக்ஸா இருக்கா, அரோரா இருக்கா, எல்லாம் இருக்கா. இதுலேருந்து நீங்கள் எப்படிங்க எடுப்பீங்க? எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லைங்க, புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ்ங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசி பேசி. ஆனால் விக்ரம் பண்ணது வந்து நியாயம் நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா எல்லா இடத்துலையும் சொல்கிறான்ல, அப்போ இந்த இடத்துல யார் வச்சிருக்கான்னு சொல்லி சொல்லி எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கலாம். அவன் பாடு அந்த நடு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறது அப்படிங்கிறது கேடுகட்ட விஷயம். அது பண்ணது அவன் தப்பு தான். பட் இருந்தாலும் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இதில், பார்வதி அங்கேயும் ட்ரிகர் பண்ணி விக்ரம் எந்திரிக்க ட்ரை பண்ணுறான். ஆனால் ரம்யா வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தலையாக பார்க்கும்போது ஆமாம் ஒரு தடவை சொன்னாங்க, அதுக்கடுத்து கேட்கலங்கிற எடுத்தா வைக்காங்கன்னு சொல்லி அங்கே சப்போர்ட் வந்து எடுத்துட்டாங்க. உடனே ஹேண்ட்ரா வந்து தப்பாக போவோம் தப்பு அப்படின்றாங்க. இல்லை என்ன பண்ணுறது, நான் வந்து அங்கே யாருக்கும் சொம்படிக்க முடியாது, தலையாக பார்த்தேன்றாங்க. தலையாக பார்த்தா நீங்கள் என்ன அப்படியே எடுத்து வைக்க முடியும்? வந்து போய் நீங்கள் அட்ரஸ் பண்ணணும் போய். அதான் திவ்யா சொன்னாங்களே, அதை அட்ரஸ் பண்ணு அட்ரஸ் பண்ணு. இந்த அம்மா வேற உட்காந்து உசுறு எடுத்துட்டு இருக்கு திவ்யா கணேஷ் வேறு அப்படிங்கிறது தான். ஒரு கேமும் தெரில, ஒரு இலவும் தெரில, சும்மா உட்காந்து நடு வீட்டில் உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா என்னத்தையாவது வந்து பேசி நம்ம கண்டென்ட் கொடுக்கணும்னு சொல்லி கண்டென்ட் கொடுத்து கிடக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து லைவ்ல நடந்துட்டு இருக்கு. அடுத்து வெளியே உட்காந்து விக்ரம் பத்தியா அவன் இப்படி தான் பண்ணுவான் வக்கரம் அப்படின்றது மாதிரி பார்வதி அங்கே உட்காந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாத்துக்கும் தெரியும் பார்வதி அவன் வக்கரம் பிடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நீ உன் வேலையை பாருன்னா நீ கம்பெனி கூட உட்காந்து நீ ஒரு எச்சத்தனம் பண்ணிட்டு இருக்க பாரு, அதுக்கு மேலே அதை பார்க்கறது கன்றாவியா இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு மத்தியில் கானா வினோத்துக்கு வந்து டைட்டில் கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது அப்படிங்கிறது தான். சரி, இப்போ நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் வருவோம். ஸோ ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் வினோத் அவர்கள் சும்மா வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டை குவித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த வட்டம் ஏன்டா வைக்கல தமிழ் இங்கிலீஷ்ல இருந்து ஒரு கப்பாச்சா வச்சிருக்கலாம்ல, ஆ உள்ள அஃபீஷியலா அன்அஃபீஷியலானே தெரியலடா, நான் கேவலமாக அந்த ஓட்டு வந்து போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very good அப்படிங்கிறது தான். அடுத்து இரண்டாம் இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்வதி. ஸோ பார்வதிக்கு வந்து வாக்குகள் குறைய தொடங்கிவிட்டது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ பார்வதியுடைய வாக்குகள் குறைவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்வதி கம்மு கூட உட்காந்து கும்மி அடிக்கிறது தான் அப்படிங்கிறது க்ளீனாக சொல்லிட்டேன். அதுக்கு தான் குறையுது. மூன்றாம் இடத்தம் திவ்யா, நான்காம் இடம் விக்ரம். ஸோ திவ்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள், விக்ரமுக்கு நாற்பத்தி ஆறாயிரம் வாக்குகள், கமருதீன் அவர்களுக்கு நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள் கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ சாண்ட்ரா, பிரஜன், சுபிக்ஷாக்கு இப்போ கொஞ்சம் முன்னேறி இருக்காங்க. ஏன்னா நேற்று அந்த செக் செயின்லாம் எடுத்தாங்கல்ல நெக்லஸ், அதனால அமித் எஃப்ஜே வந்து கீழே இறங்கிட்டாங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அமித் பார்கவா இல்லை எஃப்ஜேவா இல்லை கனி கூட அவங்களும் கீழே இறங்கிட்டாங்க. சுபிக்ஷாக்கு ஓட்டு கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கனியா, அமிதா, எஃப்ஜேவா இந்த வாரம் ரெண்டு எவிக்ஷன் இருக்குமா, ஒரே எவிக்ஷன் இருக்குமா அப்படின்ற கேள்விகளுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் பதில் வரும். அது சாட்டர்டே டிஸ்கஸ் பண்ண வேண்டிய கண்டென்ட் நம்ம இது பண்ண வேண்டாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கனி, எஃப்ஜே, அமித்தை வந்து காப்பாற்றுவாங்கன்னு தோணுது எனக்கு. இன்னும் ஒரு வாரம் வச்சிருப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா அவருடைய ஃபேமிலிங்கிறப்ப கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கும். கனி அதே மாதிரி தான். எஃப்ஜே எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் கிடையாது. சரியா? எஃப்ஜே எனக்கு தெரிஞ்சு ஒரு எவிக்ஷனில் எஃப்ஜே தோறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி இல்லையா ரெண்டு எவிக்ஷனாக இருந்தால் அமித் எஃப்ஜே தூக்கிடுவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போது வேற என்ன அப்டேட்டு? வேற ஒரு வெங்காயம் இல்லைன்றீங்களா? ஆமாங்க, அஃபீஷியல் வாங்க, அதை சொல்ல மாட்டீங்க அப்படின்னா அஃபீஷியல் வராமல் போக வேணாம். வினோத் தான் நம்பர் ஒன்று, சரியா? பாரு நம்பர் டூவு. ஆ இப்போ திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறி இருக்காங்க நம்பர் த்ரீ. ஃபோர்த் வந்து விக்ரம், ஃபிஃப்த் வந்து கமருதீன். இதே தான் அஃபீஷியல் அன்அஃபீஷியல் என்ன இருக்கோ அதுதான் அஃபீஷியல் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. இங்கே என்ன சேஞ்ச் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணாவது இருந்த விக்ரம் வந்து நாலாவது போயிருக்காரு. சரியா? மூணாவது நாலாவது இருந்த திவ்யா வந்து மூணாவது வந்திருக்காங்க. அஞ்சாவது வந்து கமருதீன் தான் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் பிரஜனோட வாக்குகளும் வந்து இப்போ முன்னேற ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுனால இப்போ கொஞ்சம் டைட்டாக தான் போகுது அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஓகே, ரொம்ப டைட்டாக தான் போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.